முடிச்சதுக்கப்புறம் நான் லைவ் போகிறதுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்கிறேன், கண்டிப்பாக போய் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸை போய் பார்க்குறேன். அன்னைக்கு காலை என்ன உணவு தெரியலன்னா ஏதோ ஆர்டர் வந்திருக்கு, அந்த ஆர்டரில் என்னவோ அதுவே நாங்களும் சாப்பிடுவோம். உளுந்து வெந்தய களினா சத்தியமாக நான் காலைல விரதம் தான். என்ன வந்திருக்குன்னு தெரியல. டோடோ டோடோ டாய் டோடோ டோடோ டாயின்னு கத்துச்சு. நான் வேறு லைவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி கட் பண்ணிட்டு போவ, சரி டக்குன்னு ஆன் பண்ணி டக்குன்னு கட் பண்ணால் என்ன, ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு அதுக்கப்புறம் போய் சமைச்சிக்கலான்ட்டு விட்டுட்டேன். கேளுங்க கேளுங்க, என்ன கேள்வி கேட்க போகிறேங்க? இதோட சேர்த்து அஞ்சாவது like. Thank you thank you குதிரமத்தண்ணா. ஆனால் எனக்கு
ஃபிஷ்ஷில் தான் வந்திருக்கும்.
ஃபிஷ்ஷு தான் வந்திருக்குமா? ஐயையோ ஃபிஷ்ஷு வந்திருக்குமா தெரியல. ஃபிஷ்ஷு வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஒருத்தர் செவ்வாய்க்கிழமைக்கு ஃபிஷ் குழம்பு கேட்டிருக்காரு. நான் செவ்வாய்க்கிழமெலாம் கிச்சனை க்ளோஸ் பண்ணிடலான்னு நினச்சேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமெலாம் வீடு காலி பண்ணுற ஐடியாவில் இருக்குது. எல்லாத்தையும் ஏற கட்டணும், கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்க்க டப்பாங்களெல்லாம் கழுவி வைக்கணும். கிச்சன் நான் சமைக்கிறேன்றதுனால என்ன ஆகுதுன்னா, நார்மலாக ஒரு கிச்சனை ரன் பண்ணோம்னா, வீட்டில் இருக்கிறோம்னா தினமும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை டப்பாங்களெல்லாம் கழுவி வச்சு எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம அதை கிச்சனாக நடத்துகிறோங்கிறதுனால தொடர்ந்து ஆர்டர் வரல, கிட்டத்தட்ட ஹோட்டல் மாதிரி ஆயிடுது இந்த வீடு. ஒவ்வொரு வாட்டியும் அந்த டப்பா மேலெல்லாம் எண்ணெய் பிசுக்காயிடுது. வார வாரம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கே பெரும் தலைவலியாக போயிடுது. அதனால் இப்போ இதெல்லாம் வீடு காலி பண்ணும்போது க்ளீன் பண்ணுமேன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மறுபடியும் போய் லைக் கமெண்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே அண்ணா பண்ணுங்க அண்ணா. அப்படியே நந்து சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா. நந்து சமையலும் மேலேருந்து அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு சேனல், அதில் தான் நான் இன்றைக்கி என்னென்ன ஆர்டர் பண்ணுறேனோ அது எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இன்றைக்கி அப்லோட் பண்ணதெல்லாம் நேற்று பண்ண ஆர்டர். ஸ்ரீ அண்ணா போய் பாரு, பார்த்துட்டு வந்து சொல்லு. பிச்சு போடுவேன் பிச்சு. நீ இன்னைக்கு நீ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைவ் போட போகிறேன். போ போ போடு, லைவ் போட போய். சரி சரி போடு போடு போ போடு. ஐயோ என்ன ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்தில் லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன். அதோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு வந்து ஒரு ஆறரை மணிக்கு மேலே போடுறேன் இன்றைக்கி. என் மக்களே என் உயிர் என்று வாழ்ந்த இறுதி தமிழர், என் மக்களே என் உயிர் என்று வாழ்ந்த இறுதி தமிழர், மக்களே உயிர். டைம் செட் பண்ணி வச்சாச்சு. சரி சரி போ போ அண்ணா. தெரியலையே அண்ணா, நான் வர ஏதாவது சொல்லி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க, மார்க்கு குறைப்பீங்க. நீங்களே சொல்லிடுங்க அண்ணா. இட்லி வாங்கிட்டு வந்துடுறியா? குழம்பு இருக்குது, கறி குழம்பு இருக்குது, கறி குழம்பு இருக்குது, முட்டை குழம்பு இருக்குது. மாவு மட்டும் வாங்கிட்டு வா, தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். போ. மாவு அரைக்கல, எல்லாம் அந்த காய் அங்கே போயிட்டு அரைச்சிக்கலாம். வீடு காலி பண்ணிட்டு ரெண்டாவது நாள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு வேஸ்ட்டாக போகும். போ மாவு மட்டும் ஒன்று வாங்கின்னு வா. கடையில் என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வந்துரு சாயி. அந்த டைமில் ஏதாவது அது இல்லை இது இல்லைன்னா மண்டை காஞ்சிருவேன் பார்த்துக்க. போ. முட்டை சுத்தமாக இல்லைல்ல, ஐயோ முட்டை ட்ரே வாங்கணுமா, என்ன பண்ணுறதுனே தெரியல. கோகுல் அண்ணா hi hi hi, good morning அண்ணா. சாப்பிட்டாச்சா அண்ணா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் அண்ணா, இனிமேல் தான். நீங்கள் என்ன ஊர் மேடம்? நான் சென்னை அண்ணா. கோகுல் அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அண்ணா?
ஐயோ, ஆர்டர் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, நான் போய் பார்க்கல. இன்ஸ்டா ஐடி சென்ட் மீ அண்ணா. இன்ஸ்டா ஐடி நான் வச்சில்ல அண்ணா, அது எங்கள் வீட்டுக்காரருடையது. மேலே இருக்குது பாருங்க அண்ணா, என்னுடைய சேனலுக்கு மேலே கொடுத்துருக்கேன் அண்ணா. அது எங்கள் வீட்டுக்காரது, நான் டைம் இருக்கும்போது பார்ப்பேன் அண்ணா. ஷார்ட்ஸ் பார்த்தேன், ஒரு வீடியோவில் கூட சோறு ஆக்குற வீடியோ இல்லை. அட டீ டைம் அண்ணா, நந்தூஸ் சமையல்னு என்னுடைய சேனலுக்கு கீழே இருக்குது பாருங்கள் இன்னொரு சேனல், அதுதான் என்னை இப்போ நான் ரன் பண்ணணும். அந்த ரன் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதில், ஏன்னா அதில் வந்து இன்னும் சப்ஸ்கிரைபர் ஏறல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இதில் லைவ் வந்து அதில் கொஞ்சம் போய் பாருங்கன்னு சொல்கிறேன். இதில் வந்து சும்மா சாதாரணமாக ஃபேமிலி சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். இதுலேயும் சமையல் வீடியோ தான் ஆரம்பத்தில் போட்டேன். அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனல் செத்து போச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அப் அதாவது எப்படின்னா ரன்லாம் பண்ணல, சும்மா போ ஏதோ போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா இப்போ தான் சரி நம்ம சமைக்கிற வீடியோவே போட்டு ஒரு கண்டென்ட்டாக எடுக்கலாம், இந்த சேனலை வந்து சும்மா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். அதுதான் மெயினாக லீட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் போய் அதில் போய் பாருங்கள். Okay bye. Okay okay அண்ணா. அதுலையாவது சோறு ஆக்குவீங்களா? நீங்கள் போய் பாருங்கண்ணா. ஒரு இப்போ கொஞ்சம் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது ஒரு லென்த்து வீடியோவாக போடணும், இது மாதிரி செஞ்சு போடுமா, இது செஞ்சு போடுன்னு சொன்னீங்கன்னா ஏதாவது அந்த டைமில் செஞ்சேன்னா நான் அதை லென்த்து வீடியோவாக போடுறேன். தோசை சுடுவாங்க, தோசை சுடுவாங்க, தோசை சுடுவாங்களா? தோசைலாம் நான் சுட மா அதில் தோசை டிஃபன் ஐட்டம் வராதண்ணா. எனக்கு வர ஐட்டம் எல்லாமே chicken gravy, pepper chicken, chicken sixty five இப்படி தான் அண்ணா வரும். இனிமேல் தான் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணணும். இப்போ தான் ஒரு மூணு நாலு நாள் தான் ஆகுது அந்த சேனல் ரன் பண்ணி. நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அண்ணி பதில்.